நலமான வாழ்வே நிறைவான பெருஞ்செல்வம். பல பேர் சின்னவங்களும் பெரியவங்களும் சரி, அடிக்கடி நான் அதை மறந்துடுறேன், எனக்கு மெமரி லாஸ் ஆகிடுது, சரியாகவே நினைவு இல்லை, இருக்க மாட்டேங்குது அப்படின்னு சொல்கிறத பார்க்கலாம். இந்த நினைவாற்றல் குறையறதுக்கு என்ன காரணம்? பல்வேறு காரணங்கள் சொல்லப்படுது. குறிப்பாக மருத்துவ ரீதியாக சொல்கிற காரணம் என்னென்னா, நம்ம உடம்புல காரத்தன்மை குறைஞ்சி புளிப்புத்தன்மை அதிகமாயிடுச்சுன்னு சொன்னால் இந்த நினைவாற்றல் குறைவுங்கிறது ஏற்படும். இதை சமன்படுத்தக்கூடிய திறன் எந்த காய்க்கு இருக்குதுன்னு சொன்னால் வெண் பூசணிக்கு இருக்குது. வெள்ளை நிற பூசணி, அதாவது அமாவாசைக்கான ரோட்டில் போட்டு உடைக்கிறாங்க பாருங்கள், அந்த பூசணிக்கு தான் அவ்வளோ ஆற்றல் இருக்குது. இந்த பூசணி சாறை எடுத்து ஒரு டம்ளர் சாறில் கொஞ்சம் மிளகுத்தூள், லேசாக உப்பு, அரை உப்புக்கும் குறைவான அளவில் உப்பு கலந்து, உப்பு கலக்கலனாலும் நல்லது தான், அதை கலந்து நல்ல சாறு நீங்கள் அடிக்கடி வாரத்துக்கு ரெண்டு மூணு முறை குடிச்சிட்டு வந்தீங்கன்னா தினசரியிட குடிக்கலாம். உடல் அதிகமாக உஷ்ணமாக வரவங்களுக்கு அல்லது ரொம்ப உடல் பருமனாக இருக்கிறவங்களுக்கெல்லாம் இதை தினசரியிட குடிக்கலாம், தப்பில்லை. கொஞ்சம் உடம்பு குளிர்ச்சி பண்ணும், அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் அளவு குடிச்சிக்கங்க. அப்படி குடிச்சிட்டு வரும்போது இந்த நினைவாற்றல் இல்லை, மறந்து போயிடுன்னு சொல்கிற அந்த பள்ளி பிள்ளைகளுக்கு இதுக்கு நல்ல சப்போர்ட் பண்ணும். பெரியவர்களுக்கும் நல்ல இது ஒரு உறுதுணையாக இருக்கும். அதோட பெண்களுக்கு இந்த சாறு, இந்த பூசணி சாறு இருக்குது பாருங்க, அது பெண்களுக்கு உரித்தான அந்த மாதவிலக்கு உள்ளிட்ட பல்வேறு சிக்கல்களை தீர்ப்பதில் ரொம்ப கெட்டியார்த்தனமான ஒரு காய் சாறு இது. அதனால் பெண்கள் இந்த காயை தவற விடவே கூடாது. வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் வெண்பூசணிக்காய் போட்டு சாம்பார் வைக்கணும். சாம்பாரில் என்னென்ன காயோ போட்டு வைக்கிறாங்க, மே வெண்பூசணிக்காயை போட்டு அடிக்கடி வைக்கணும். ஆனால் நம்ம என்ன பண்ணுறோம், ஆண்டுக்கு ஒரு முறை தை முதல் நாள் பொங்கல் அன்னைக்கு மட்டும்தான் அதை செய்கிறோம். அதுக்கப்புறம் அதை நம்ம திரும்பிட பார்க்குறதே இல்லை. இல்லை வாங்கினோம்னா மாதம் மாதம் ரோட்டில் போட்டு உடச்சி நாலு பேர் டூ வீலரில் போகிறோம், கீழே விடுறதுக்கு நாம் உதவியாக இருக்கிறோம். அந்த தவறை இனிமேல் செய்யக்கூடாது. இந்த நல்ல தகவல் நாலு பேருக்கு பரவணும்னு நினச்சிங்கன்னா எங்களது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அன்புடன் காஞ்சி முகிலன்.